அன்பார்ந்த ஆனந்த வாழ்வு நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். ஆனந்த வாழ்வியல் அது எனது சேனல். எனது பெயர் மதன மோகன். எனது ஊர் சிவகாசி. எனது phone number 9994577500, 9994577500. எனது தொழில் மருத்துவம், சோதிடம். மருத்துவம் இயற்கை சுக ஆலயம் என்கிற பேரில் நடத்திக்கிட்டு இருக்கேன். உணவு சார்ந்த உணவு வைத்தியம். சீரடி பாபா சோதிட நிலையம். சோதிடம், எண்கணிதம், பெயரியல் தத்துவம், நேமாலஜி, பொர்னாலஜி, சிம்பல்ஸு, இமேஜஸ்ஸு, வாஸ்து, கைரேகை எல்லாமே பார்க்கப்படுகிறது. நமது சேனலில் இப்போ நாம் இயற்கை பேசுகிறது அப்படிங்கிற தலைப்பில் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு பொருள் பீட்ரூட். அதுவும் அது சார்ந்த மருத்துவ பொருளையும் பார்ப்போம். பீட்ரூட் அப்படிங்கிறது ஒரு கிழங்கு வகையை சேர்ந்தது. பூமிக்கு அடியில் விளையக்கூடியது. பூமிக்குள் அடியில் விளையும் இரண்டு கிழங்குகள் விதிவிலக்கு, நன்மை செய்யும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று கேரட்டு, இன்னொன்று பீட்ரூட்டு. பீட்ரூட்டினுடைய நிறம் கரும் சிவப்பு. நம் இரத்தத்தின் நிறமும் அதுவும் ஒன்று போல் இருக்கும். இரத்தத்தில் உள்ள ஆர்பிசியை இது வளர்ப்பதற்கு உதவும். பீட்ரூட்டு அதிகமான மினரல்ஸுகளை கொண்டது. நிறையா கனிகள் காய்கள் இருந்தாலும் பீட்ரூட்டு எக்ஸ்க்ளூசிவாக it contains more minerals, calcium, phosphorus, sodium, copper, iron இப்படி நிறைய இருக்குது. விட்டமினில் A, B, C, B3, B6, niacin இப்படி நிறையா இருக்குது. இதனுடைய ஜூஸு நமக்கு ஆர்பிசியை கூட்டும். இது இரத்த சோகை வராமல் காப்பாற்றும். ஹீமோகுளோபின் ஷார்ட்டேஜ் வராமல் காப்பாற்றும். அல்சர், ஆஸ்மா, ஃபைல்ஸ் என்று சொல்லக்கூடிய மூலம், மலச்சிக்கல், இன்னும் நிறைய வியாதிகளை இது குணப்படுத்தும். இதை ஜூஸாக சாப்பிடலாம். நல்லா நறுக்கி போட்டு மிக்சியில் அடிங்க. அடிக்கும்போது ஒரு தேங்காய் சில்லை நறுக்கி உள்ளே போட்டுருங்க. பீட்ரூட்டை துருவலாக்கி போடுங்க. ஒரு தேங்காய் சீல் நறுக்கி உள்ளே போட்டுருங்க. அப்போ பீட்ரூட்டும் தேங்காய் சீலும் ஒன்று போல் அரைஞ்சி பீட்ரூட்டு ஜூஸும் ரெடியாகும், தேங்காய் பாலும் ரெடியாகும். சைமில்டேனியஸாக ரெண்டு சாறும் ரெடி ஆகிரும்.
அதில் ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, 2 சொட்டு தேன் முதல் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஏலக்காய், தேன், 2 கிராம்பு தட்டி போட்டு குடிங்க, பிரமாதமாக இருக்கும் ஜூஸ். ஏற்கனவே அது கொஞ்சம் இனிப்பு உள்ளது. 2-3 சொட்டு தேனையும் விட்டு ஒரு ஏலக்காய் போட்டு கிராம்பு போட்டோன்னு பேசும். பிள்ளையெல்லாம் அருமையாக சாப்பிடும். தினசரி ஒரு பீட்ரூட் ஜூஸ் கொடுங்க. ஒரு என்னென்னத்தையோ சாப்பிட்றோம், எந்த ஜூஸோ சாப்பிட்றோம், என்னென்னமோ குளிர்பானங்கள், ஆர்டிஃபிஷியல் ஏரட்டடெல்லாம் சாப்பிட்றோம். இது இயற்கை, சாப்பிடுங்க. அது மாதிரி பொரியல் வச்சு சாப்பிட்லாம். நல்லா வேக வச்சு இட்லி சட்டியில் வேக வைங்க. நல்லா இட்லி சட்டியில் வேக வச்சு நறுக்கி தேங்காய் பூ, பச்சை மிளகா, மிளகு, சீரகம் அப்படி தட்டி போட்டு கொத்தமல்லி இலைகள், கருவேப்பிலை தலையெல்லாம் போட்டு அப்படி வச்சிங்கன்னா பார்க்குறக்கே அருமையாக இருக்கும். இந்த பீட்ரூட்டில் உள்ள ஒரு பெரியது என்னென்னா, தேங்காய் பூ ஒயிட்டாக இருக்கும், பீட்ரூட்டு கருஞ்சிவப்பாக இருக்கும். அந்த கான்ட்ராஸ்ட் கலரே என்னை சாப்பிடு என்னை சாப்பிடுன்னு நம்மளை மயக்கும். இந்த காய்கறி பீட்ரூட்டு தேங்காய் பொரியல் போட்டு நீங்கள் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் போட்டு அப்படி ஃப்ரை இது போடுங்கன்னா அவிச்சு இட்லி சட்டியில் அவிச்சு அப்படி வச்சிங்கன்னா என்னை சாப்பிடு சாப்பிடுங்க, கண் பார்த்து சாப்பிட சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு மெட்டீரியல் பீட்ரூட். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இதுவரை பண்ணாதவர்கள் பெல் பட்டன் பண்ணுங்க, பெல் பட்டனை அமைக்கிருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸுக்கு இதெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பெற்ற இன்பம் அவர்களும் பெறட்டும். தொழில் ரீதியாக என்னை மருத்துவம் சோதிடத்துக்கு அணுகலாம். எனது நம்பர் 9994577 500. வாழ்க வளமுடன்.